தங்க பிள்ளையே, சில விஷயத்தை உன்னிடம் முக்கியமாக சொல்ல வேண்டும். அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேள். உன் முன்னால் தாய் வந்திருக்கிறேன் என்றால் மிகப்பெரிய விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்படியே பல நாட்களாக நீ ஏமாந்து கொண்டிருந்தால் சில நாட்களாக என்னதான் நீ ஆபத்தில் மாட்டிக்கொள்வாய். ஒவ்வொரு தருணமும் நம்பிக்கை என்ற பெயரில் நயவஞ்சகாரர்கள் உன்னை உடலாலும் சொத்துக்களாலும் பணத்தாலும் அதே போல் செய்வினைகளை செய்து உன்னை வாழவே கூடாது என்று வஞ்சகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இனிமேல் அந்த செய்வினையில் இருந்து நீ பாதிக்கப்படக்கூடாது. அதே போல் ஏமாற்றத்தில் இருந்து விடுபடச் செய்ய வேண்டும் என்றால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் சொல்வதை வரும் வெள்ளிக்கிழமை உடனடியாக நீ செய்ய வேண்டும். அதனால்தான் இந்த தாய் உன் உள்ளம் குளிர, மனம் குளிர, மனதை எவ்வளவு அழுத்தம் இருந்தால் நீ தினந்தோறும் இந்த பதிவினை கேட்கும் பொழுது கண்ணீர் வடித்து கொண்டே கேட்பாய். அதனால்தான் இனிமேல் நீ கண்ணீர் வடிக்கக்கூடாது. சந்தோஷமாக நீ வாழ வேண்டும். உன் சந்தோஷம் நிரந்தரமாக மாற்ற வேண்டும் என்பதனால்தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் கவனமாக கேள். ஏனென்றால் ஒரு சிறு விஷயத்தை கூட நீ தாமதம் ஏற்படுத்தி அலட்சியமாக எண்ணிவிட்டால் அதில் ஆபத்தில் கூட முடிந்து விடலாம். அதனால் முழுமையாக கேட்கும் பொழுது ஒவ்வொரு தருணமும் உன்னுடைய வாழ்க்கை முழுமை பெறுகிறது. உன்னுடைய பணப்பிரச்சனையில் இருந்து நீ விடுபடுகிறாய். ஒவ்வொரு நேரமும் செல்வத்தாலும் பணத்தாலும் நீ எவ்வளவு இழந்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை பல நபர்கள் எவ்வளவு பேசி அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளவு பேசிவிட்டார்கள். அது தெரியாத நபர் கூட கிடையாது. உனக்கு தெரிந்த நபர்களே இந்த வேலையை பார்த்து விட்டார்கள். ஒவ்வொரு நேரமும் தாயே எனக்கு எப்பொழுது நல்ல விஷயங்கள் கிடைக்கும், தாயே எனக்கு எப்பொழுது என்னுடைய வாழ்க்கை எப்பொழுது எனக்கு கிடைக்கும் என்று நீ அழுது கொண்டிருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையை கிடைக்க உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் சிறப்பாக செய்து விடுவேன். ஆனால் மாற்றமும் மகிழ்ச்சியும் உனக்கு வர வேண்டும் அல்லவா? அந்த மகிழ்ச்சியும் மாற்றமும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் மங்கள விஷயங்கள் உன்னுடன் இருக்க வேண்டும். மங்கள விஷயம் உன்னுடன் இருந்தால்தான் மாற்றம் உனக்கு எப்பொழுதுமே நிரந்தரமாக தங்கும். ஒவ்வொரு நேரமும் உனக்கு மாற்றம் வர வேண்டும் என்றால் இந்த தாய் உன் கரங்களில் இருக்க வேண்டும். நான் கரங்களில் இருக்கும் பொழுது ஒவ்வொரு நேரமும் உனக்கு நீ கேட்கக்கூடிய விஷயம் உடனுக்குடன் நடக்கும். அது செல்வமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், புகழாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம். ஆனால் நான் உன் கையில் இருக்கும் பொழுது விரோதிகள் மட்டும் உன்னுடன் இருக்க மாட்டார்கள், துரோகிகளும் இருக்க மாட்டார்கள். உனக்கு செய்வினையை செய்து உன் வாழ்க்கையை பறிக்க வேண்டும் என்ற நபர் உன்னுடன் இருக்க மாட்டார்கள் என்பதை மறந்து விடாதே. நேரங்கள் இவர்கள்தான் நமக்கு வாழ்க்கையை மாற்றுவார், வாழ்க்கை துணையாக வருவார், நிரந்தர சந்தோஷத்தை கொடுப்பார், நம் என்ன கேட்டாலும் செய்வார் என்று நினைத்தாய் அல்லவா?
அவர்களே இன்று துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் பொய்யான வார்த்தைகளையும் பொய்யான ஆசை வார்த்தைகளையும் பேசி உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேசாமல் உன்னால் இருக்க முடியாது என்று தெரிந்து உன்னை அதை வைத்து பயன்படுத்தி கொள்ளலாம் என்று எவ்வளவோ துரோகத்தையும் வலிகளையும் வலியான வார்த்தைகளையும் விட்டு விட்டார்கள். ஆனால் என் தங்க பிள்ளை நியாயத்திற்கு கட்டுப்பட்டு உண்மைக்கு கட்டுப்பட்டு கைதியாக இப்பொழுது கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது. உண்மையாக இருந்தோமே, உயிராக வாழ்ந்தோமே, இப்படி நமக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டதே. தாயே, எனக்கு நீதி வழங்குங்கள். நீதி கிடைக்கக்கூடிய இடத்தில் எனக்கு அநியாயங்களும் அக்கிரமங்களும் துரோகங்களும் தான் நடந்து கொண்டிருக்கிறது தாயே என்று அழுகிறாய். சில நேரங்களில் சில விஷயத்தாலும் பாதிக்கப்பட்டுள்ளாய். என் தங்க பிள்ளையே, வரும் வெள்ளிக்கிழமை நான் சொல்லக்கூடிய பூஜையை செய். நிச்சயமாக 24 மணி நேரத்தில் உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. ஏன் தெரியுமா? சத்தியம் நான் செய்துவிட்டேன் என்றால் சபதம் எடுத்தது போல உன்னுடைய காரியத்தை உடனடியாக நடத்தி கொடுப்பேன். ஆனால் முழுமையாக நான் சொல்வது போல் நீ செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தாய் உன் இல்லத்திற்கு வருவேன். உனக்கு கேட்ட காரியம், நினைத்த காரியம் அனைத்தையும் செய்து கொடுப்பேன். ஆனால் அலட்சியமாக எண்ணி விடாதே, ஆபத்தில் போய் மாட்டிக்கொள்வாய். எவ்வளவோ நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் எவ்வளவோ நடக்கட்டும், நமக்கென்ன, இருப்பது இருக்காமல் இருப்பது அப்படி என்று அவமானங்களோடும் அலட்சியங்களோடும் இருந்து விடாதே. ஒவ்வொரு நேரம் நான் சொல்வது உன் செவிகளுக்கு எட்டி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இன்னும் அழுது கொண்டிருக்கிறாய் அல்லது குழம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லது எப்பொழுது நடக்கும் என்ற கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நான் இந்த நாணயத்தை வாங்கி பச்சரிசியில் வைத்து அதே போல் உன்னுடைய வேண்டுதலை சொல்லி வை என்று நான் சொல்லிவிட்டேன். ஆனால் இன்னும் நீ நாணயம் வாங்கவும் இல்லை, பச்சரிசியில் வைக்கவும் இல்லை. ஒரு சில தங்க பிள்ளைகள் வாங்கி வைத்து விட்டீர்கள். அவர்களுடைய வேண்டுதல் பட் பட் என்று நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, இன்னும் நீ இதை பார்த்து கொண்டும் அழுது கொண்டும் இருக்கிறாயே தவிர முடிவுகளை உடனே எடுக்கவில்லையே. காலதாமதம் ஏற்படுகிறது தாயே என் வேண்டுதல் என்று அழுகிறாயே. ஆனால் இன்னும் நான் சொல்வதை இன்னும் செய்யாமல் தானே இருக்கிறாய். தங்க பிள்ளையே, எப்பொழுது என் பேச்சை கேட்கிறார்களோ, நான் சொல்லும் முறையில் வழி நடக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே என் உதவிகளும் என்னுடைய உபாசனைகளும் அவர்களுடன் போய் சேரும். ஆனால் என் பேச்சை கேட்காமல் நான் எதுவும் செய்ய மாட்டேன், நான் எதுவும் வாங்கவும் மாட்டேன், ஆனால் எனக்கு அனைத்தும் உடனே நடக்கும் என்றால், நடந்துவிட வேண்டும் என்றால் நிச்சயமாக நடக்காது என் தங்க பிள்ளையே.
என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உன் வாழ்க்கையில் நான் வர வேண்டும் என்றால் என்னுடைய உபாசனையை கேட்டு அப்படியே கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிக்கக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு நான் அவர்கள் கேட்கக்கூடிய வரத்தை அள்ளி அள்ளி கொடுப்பேன். ஆதரவாக இருப்பேன். ஆதரவற்ற உனக்கு அன்னையாக மாறி அனைத்து விஷயத்தையும் செய்து கொடுப்பேன். ஆனால் அழுது கொண்டும் எனக்கு எதுவுமே நடக்கவில்லை, என் வாழ்க்கை மாற்றம் உண்டாகவில்லை, எனக்கு எதுவுமே நடக்காது, எனக்கு எந்த விஷயமும் கிடைக்காது என்று எதிர்மறை எண்ணத்தோடு நீ பேசிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக உன் எண்ணம் போல்தான் அமையும். அதனால் என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை செயல் அப்படியே செய். ஒரே விஷயம்தான், உன் வாழ்க்கை மாறும் என்று நினைத்து இந்த நாணயத்தை இந்த தொலைபேசியின் வேலையாக வாங்கி கொண்டு நான் சொல்லும் முறையில் வழிபடு. உன் வாழ்க்கை மாறும், உன் வாழ்க்கை உயரும், உன் வாழ்க்கை வளர்ச்சியாக மாறும். நீ என்ன பிரச்சனையில் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் உன்னை காப்பாற்றி விடுவேன். அது கனப்பொழுதில் நடக்கும். ஆனால் கண்ணீர் வடித்து கொண்டோ என் வாழ்க்கை விடுபட மாறவே மாறாது, என் வாழ்க்கையில் நான் கஷ்டத்தை தான் சந்திக்க வேண்டும் என்று நினைத்தால் உன் எண்ணத்தை மாற்றவும் முடியாது. இந்த தாய் உனக்கு உதவி செய்யவும் வரமாட்டேன். நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு செவிசாய்த்து செய்பவர்களுக்கு தானே இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வரத்தை கொடுக்கிறேன். நான் உன் இல்லத்திற்கு சாதாரணமாக வரவில்லை, லக்ஷ்மி சொரூபமாக வரம் தரும் வாராகியாக வருகிறேன். நான் வரக்கூடிய நேரம் உனக்கு செல்வம் செழிப்பு பஞ்சமில்லா வாழ்க்கையை கொடுக்க இந்த பஞ்சமுக வாராகி தாயானவள் வரப்போகிறேன். பிறகு என்ன என் தங்கப்பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விடியலும் உனக்கு சந்தோஷம் மட்டும்தான் நிலைக்கும். ஆனால் சர்வ சாதாரணமாக நான் வருவேன் என்று எண்ணி விடாதே. உனக்கு சோதனை இருக்கும். சோதனையெல்லாம் சாதனையாக மாற்ற உன்னுடைய ஆழ்மனதில் என் தாய் இருக்கும் பொழுது எனக்கென்ன கவலை, எனக்கென்ன இருக்க போகிறது, என் தாய் என் உள்ளத்தில் இருக்கிறார்கள், என்னை வழிநடத்தப் போகிறார்கள், என் வாழ்க்கையை மாற்றப் போகிறார்கள் என்று ஒவ்வொரு நேரமும் தைரியமாக இருந்தால் உன் வாழ்க்கை மாறும், உன் வாழ்க்கை உயரும். நிலையற்ற வாழ்க்கை நிலையாக சந்தோஷமாக நீ வாழ்வாய். நிலையற்ற நபரெல்லாம் உன்னை விட்டு விலகுவார். நிலையான உறவெல்லாம் உன்னை தேடி மன்னிப்பு கேட்டு உன் காலடியில் விழ வைப்பேன். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. அதனால் தங்க பிள்ளையே, உடனடியாக சிந்திக்காமல் இந்த நாணயத்தை வாங்கி உன் பிரச்சனையை சொல்லி பச்சரிசியில் வைக்கும் பொழுது உடனடியாக உன் வேண்டுதல் நடக்கிறது. அதனால் வாய்ப்பை தவற விடாதே. வாழ்க்கையும் தவற விடக்கூடாது, வாய்ப்புகளையும் தவற விடக்கூடாது. உனக்கு அந்த வாழ்க்கையும் வாய்ப்பையும் கொடுப்பதற்காக ஓடோடி வருகிறேன். தவற விட்டு விடாதே. பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி.
அவ்வளவு விஷயம் நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி சொரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகள்லாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி சொரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை, உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும்பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும், அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணீங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?